ஹாய் உறவினர்களே, இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு எங்களுக்கு 6 மணி டியூட்டி முடிஞ்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்தாச்சுன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கம்பெனில அப்படி இப்படின்னு சண்டை போட்டு எப்படி நாளைக்கு லீவ் வாங்கிடலாம். ஆனா டியூட்டி போட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் நைட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். மணி 8:30 ஆகுது சரியா. இன்னும் ஒரு 1 மணி நேரம் வேலை பார்ப்போம். 9 மணி இதே சாக்கா சொல்லி ஒரு நாள் ஃபுல்லா டியூட்டி வாங்கிரும். பாருங்க நம்ம ஹிந்திக்காரன் எப்படி வேலை மட்டும் பாக்குறான் மட்டும்
அண்ணே.
பாருங்க, எப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. பைப் லைன் உடஞ்சிட்டு அதனால பைப் லைன் ஓட்டுறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகிட்டு இருக்கு. ரெண்டு பைப் லைன் உடச்சு போட்டிருக்கோம். எப்படியும் இன்னைக்கு இது ஒரு 1 மணி நேரம் ஆக்குவாங்க ரெண்டு பைப் லைன் ஓட்டதுக்கு. இதை வச்சு நாளைக்கு லீவ் வாங்கி எப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு. அவ்வளவுதான், கம்பெனி நம்ம முடிச்சு விட்டுருவோம். கம்பெனியை நம்ம முடிச்சு விட்டுறலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு கட்டாயம் லீவு தான். லீவு தரலன்னா சண்டை தான். பாருங்க,
அவ்வளவுதான், முடிச்சு விட்டு போயிட்டாங்க.
எப்படி பிளான் போட்டது போட்டதா. இன்னும் 2 மணி நேரம் வேலை பார்த்தா ஒரு நாள் ஃபுல்லா லீவு. அதனால கெஸ் பண்ணியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை நல்லா சிக்கன் மட்டன் நைட்டு ஏத்தன்ல, அதனால ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. அடுத்த வீடியோல பாப்போம். பாய்.